அவ்வளோதாடா, அவ்வளோதாடா, அவ்வளோதாடா. துணி இல்லையா? அந்த கழுத்துல வச்சு இது நிறைய சளி இருக்குமா. இந்த இது வச்சுக்கோ, வேஸ்ட் பண்ணு. சரி, எடு எடு. கொஞ்சம் புளிப்பா இருக்கும்.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து காலையிலேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. அண்ணா லலிதா காண்ட கொடுத்து நான் பேசுனேன்ட்டு யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து ஃபீவர் ஆயிடுச்சு, ஜுரம் வந்துருச்சுங்க. கோல்டு சளி கிளிலாம் எதுவும் பிடிக்கல, திடீர்னு வந்து அவளுக்கு சடனாக ஜுரம் வந்துடுச்சு, என்னன்னே தெரியல. அப்படியே உம்முன்னு இருக்காங்க, பத்துட்டே இருக்காங்க, எழுந்து விளையாடவே மாட்டுறாங்க.
எல்லாருமே சோகமா இருக்காங்க.
ரொம்ப சுட்டியா இருப்பா. ரொம்ப உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி நீங்களே பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியும், ரொம்ப துத்துன்னு இருப்பா.
இவ இப்படியெல்லாம் படுக்கவே மாட்டா அவ.
அமக்கலம் பண்ணுவா, இப்படி படுக்கவே மாட்டா. என்னன்னு தெரியல, காலையிலேருந்து இதே மாதிரி அதான் ஒரு 11 மணிக்கு மேலேருந்து இதே மாதிரி இருக்காங்க, கீழே இறங்க மாட்டுறாங்க. அப்பா கிட்டே, அவங்க அப்பாண்டனா ரொம்ப இஷ்டம், அவங்க அப்பா கிட்டேயும் போகவே மாட்டேன்றாங்க.
என்கிட்ட கூட வரவே இல்லை.
சோபால ஏறி கீறி அமக்கலம் பண்ணுவாங்க. 10 வாட்டி யாருன்னா கடைக்கு கூப்பிட்டா போதும், அவங்க ஆயாக்கு முன்னாடி அவ ஓடி போய் நின்றுவா. எதுவுமே பண்ண மாட்டா. இப்படியே தாங்க நீ பத்துட்டு இருக்கா. சரி பாப்பா அதான் கிளம்பி ஒன்றா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இட்டுன்னு போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா ரொம்ப ஜுரமாக இருக்குது, கிளைமேட் செட் ஆகலையா என்னன்னு தெரியல, திடீர்னு ஜுரம் அடிக்குது, இல்லை எதனாச்சும் பயந்துட்டாளா இல்லை டிஷ்டியா என்னன்னு தெரியல. இப்போ ரொம்ப மனசே கஷ்டமாக இருக்குது. அப்பாவும் வந்து கடைக்கு போத வந்துட்டாங்க, சீக்கிரமாக வரோம் சொன்னோம்.
அவ கேட்டவொடனே அவர் வந்துட்டாரு, அப்பாவும் வந்துட்டாரு.
மத்தியானம் வந்தாங்க, சாப்பிட்டு போகிறப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தா.
கொஞ்சம் பரவாயில்ல அப்போ.
வண்டியில் கூட்டிகிட்டு போனோன்னா கம்முன்னு ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு, தலை கொதிக்குது. நீங்களே பாருங்க, அவ எப்படி இந்த மாதிரியா பத்துட்டு இருப்பாங்க. வீடியோ எடுத்தா இந்த மாதிரியா இருப்பாங்க. எல்லாரையும் உடனே வாங்க ஹலோ ஹாய் சொல்லுவாங்க. ஹலோ ஹாய் சொல்லுமா எல்லாருக்குமே, ஹலோ ஹாய் சொல்லுங்க. முடியலங்க அவங்களால, பாப்பாவால், அதனால பத்துட்டு இருக்காங்க. சரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு போனோம். அரக்கோணம் ராவணன் டாக்டர் இருக்காங்க, அங்கே தான் வந்து கூட்டிகிட்டு போனோம்.
அவர் தாங்க நம்ம பாப்பாவுக்கு வந்து எதுவா இருந்தாலும் அவர் தான் பாப்பாரு.
ஆல்ரெடி ஆமாம், எது வந்தாலும் வந்து பாப்பாவுக்கு வந்து பிறந்ததுலேருந்து வந்து அவர்கிட்ட தான் பார்த்துருக்கோம். அதனால் வந்து இப்பயும் அவர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகிறோம். அவர் வந்துட்டாரானே தெரியல, ஆனால் 5 மணிக்கெலாம் சார் வந்துடுவாங்க.
இந்த அப்பாவும் வந்துட்டாரு.
அதுக்குள்ளே போகணும், ஏன்னா கிளம்புறோம் நாங்கள்.
இந்த அப்பா கிளம்பின்னு இருக்காரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பாப்பா ரெடி ஆகிட்டோம். கொஞ்சம் ரொம்ப அழுகுறா, தலை கூட வாரிக்க மாட்டேறா. சரி எப்படியோ நான் அப்படியே தலை வாரிட்டு அவளை கூட்டிகிட்டு போக வேண்டியதான். வாங்க. சரி போகலாம், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம ஒன்றும் பண்ண மாட்டாங்க அங்கே, பாப்பாக்கு ஊசிலாம் இல்லை, சும்மா டாக்டர் பார்த்துட்டு. சரி வாணாவா ஹாஸ்பிட்டலுக்கு வானாவா, சரி போவானா. சரி சரிம்மா, சரிடி தாங்க, நில்லுங்க நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க நில்லுங்க, போகலாம். சரிம்மா சரிம்மா சரி. நிற்க கூட முடியல அவளால், நடக்கவே மாட்றா. ஓடி எப்படி விளையாடுவா, விளையாடுறது கூட போக மாட்டேன்றாங்க. அம்மா சரி.
லலிதா, இந்தம்மா பாப்பாவுக்கு சுடு தண்ணி.
என்னப்பா?
அது டம்ளர் குழந்தைக்கு.
பாருங்க அவ்வளோ சீக்கிரம் பாருங்க. பாப்பாவுக்கு வந்து நான் ரெடி பண்றதுக்குள்ள அப்பா போயிட்டு சுடு தண்ணி வச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க ஸ்ரீவாணிக்கு.
அந்த பையில வை, அந்த பையில. வேற என்னம்மா உனா?
வேற ஜட்டிலாம் நான் எடுத்து வச்சிட்டேன்பா. பழைய மருந்து எதுனா இருக்கும், அது வேணா எடுத்துக்கலாம், இல்லைன்னாச்சும் வேணாம்.
இதை எங்கே வச்சுக்கிற?
இந்த மேலேயே இருக்கு பாருங்க,
இங்கே இருக்கு. இந்தம்மா இந்தம்மா இந்தம்மா.
இது அங்க காட்டலாமா?
ஆ
போன வாட்டி இதுதானே லலிதா கொடுத்தோம்.
மருந்து தான்ப்பா கொடுத்தோம் போன வாட்டி. கரெக்டா வாரத்துல ஒரு நாள் அவளுக்கு ஃபீவர் வந்ததுங்க. அது ஏன் என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
குழந்தைக்கு டிஸ்டி ஆயிடுச்சு. ஏ வானா வாங்க பாரா.
உனக்கு இல்லம்மா, அது உனக்கு இல்ல, நம்ம கீழே துணி போட்டுடலாம்.
ஒரு டான்ஸு. அடடே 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 அஜித்தா.
அச்சக்தா அஜக்தா அஞ்சு
இல்லடி, அவளால முடியல குழந்தைய.
முடியல இல்லைன்னு இப்ப தூக்க சொல்றா என்ன.
நானா காத்து மேல, காத்து கீழே. ஏ ஏ வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா.
ஏய் ஏய்
அவங்க தாத்தா வந்தா கொஞ்சம் எனர்ஜிங்க அவருக்கு.
தாத்தா வந்தா கொஞ்சம் எனர்ஜி அவங்களுக்கு, பூஸ்ட் சாப்பிடுற மாதிரி. சரி கிளம்பலாமா?
கிளம்பலாமா நானா? ஆ சரி வா. இந்த சாவி சாவி அப்பா அப்பா இந்த சாவி எடுத்துக்கோ, கை வச்சுக்கோ. ஆ அப்பா அப்பா ஏமா தாய் அம்மா அம்மா அப்பா அப்பா ஆ சூடாக
சரி கிளம்புறீங்களா நானா? அப்பாவுக்கு முத்தா கொடுங்கடி தங்கம்.
அப்பாண்ட போய் முத்தா குத்துரு, அத்தைக்கு சொல்லிட்டு போயிடு.
அப்பாவுக்கு முத்தா கொடுங்கடி தங்கம்.
இப்போ முத்தா கொடுத்துட்டு வந்துரு.
அப்பாவுக்கு முத்தா குடுறி தங்கம்.
ஆ வாங்கி கிட்ட வந்து வாங்கிக்கடா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ சூடா இருக்குல்ல, மூச்சு காத்தே சூடா இருக்குங்க.
ஆ சூடாக இருக்கு.
நானா பத்திரமா போயிட்டு வரணும்னா, பத்திரமா போயிட்டு வரணும்னா சரி. அவங்க மருந்து கொடுத்தாங்கன்னா குச்சிட்டு உடம்பு சரியாக்கிடுன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்றியா? சரி.
ம் சரி கொடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடும் பாப்பாவை. பாப்பா உடம்பு முடியலன்னு எல்லாருமே சோகமாக இருக்கிறோம். பாப்பா மூஞ்ச பாருங்க, அவளுடைய ரியாக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ரொம்ப டல்லா இருக்காங்க, முகமே ஒரு மாதிரியா இருக்குங்க, பிரைட்டாவே இல்லை பாப்பாக்கு.
லலிதா கவலைப்படாதம்மா, நல்லா போடும்.
என்னப்பா
ஆ
அப்படி இல்லை, தங்கத்துக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு இல்ல.
சரி சாவி இந்த சாவி இந்த.
பாருங்க, அப்படியே பாருங்க.
ஆ அப்படியே. ஆ
மாமா அப்பா அம்மா மூஞ்சி எல்லாருமே டல்லா இருக்குங்க. பாப்பாக்கு எதுனா ஒரு
ஏய் லலிதா எப்பவுமே துரு துரு துருன்னு ஓடிக்கின்னு ஓடியாந்துன்னு இருக்காளா?
இப்ப வீடியோ எடுக்கிறதுக்கே விட மாட்டாவோ, அப்படியே போனை பிடிச்சி வலிப்பா.
சடனா
இப்ப என்னடான்னா அமைதியா இருக்கா. விட்டா சரி பாப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம் வாங்க. போலாமா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு?
சிவானிமா, பத்திரமா போயிட்டு
அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க, தாத்தாக்கு பாய் சொல்லுங்க.
பாய்.
வண்டியில வந்தா ஜாலியா வருவா, ஜாலியா பேசிட்டு அமர்க்களம் பண்ணிட்டு அவங்க தாத்தாவை கட்டி பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படியே சோகமா அமைதியா வராங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க மனசு. இவ்வளோ அமைதியெல்லாம் பாப்பா வரவே மாட்டாங்க வண்டியில, இது வரைக்கும் வந்ததே இல்லை. பாத்தீங்கன்னா அவங்க அப்படியே சோகமா டல்லா வந்து இருக்காங்க. முன்னாடி தங்கம் என்னாச்சு தங்கத்துக்கு ஜுரமா? ஓ உங்களுக்கு கேட்காதுங்க அவங்க பேசுறது, ஏன்னா வண்டி சவுண்ட் யாரா இருக்கும் அப்படியே, அதனால கேட்காது. அப்படின்ற ஏய் யானை, எங்க யானை, எங்க ஸ்ரீவாணி யானை தோட பயப்படுறியா?
பல்லு கடைக்கு போகுது.
கச்சின் தாங்க இருக்கா பல்லு.
ஆ ஆ, முழுங்கு முழுங்கு முழுங்கு. அவ்வளோதாடா அவ்வளோதாடா அவ்வளோதாடா, அவனுக்கு செட் ஆகிடும்டா. அவ்வளோதான். ஊது ஊது.
சார் சொன்ன மாதிரியே தான் இப்போ பண்றேன்.
முழுங்கிச்சு பாரு.
ம் சரி, அவ்வளோதான் போ. ம் சரி.
இருடா, இரு இரு, இரு, அப்படியே இருக்கு அப்படியே.
ம் சரிங்கக்கா.
ம், தொடச்சு.
ம்
ஆ ஆ, போச்சு போச்சு போச்சு. இரு, தண்ணி எத்தனாரு, இரு, தண்ணி எத்தனாரு.
ம் சரி சரி.
6 ஹவர்ஸ் டைம் பார்த்துக்கோமா.
ஆ சரிங்கக்கா. 5 மணிக்கு ஊற்றிருக்கோங்க்கா.
டைம் பார்த்து. ம்.
ஆ சரிங்கக்கா.
எடுத்துட்டு போகிறேன், எடுத்து போகிறேன், எடுத்துட்டு போகிறேன்.
துணி இல்லையா? அந்த அடுத்துல வச்சு இது நிறைய சளி இருக்குதுமா. ம், இந்தா, இது வச்சுக்கோ, வேஸ்ட் பண்ணு. ம், எடு எடு, கையெடுடா, கையெடு.
ம் சரி சரி.
இது வச்சுக்கோ வச்சுக்கோ, வேஸ்ட்டு தான், வச்சுக்கோ.
வேஸ்ட்டாக்கா?
ஆ, வச்சுக்கோ. அந்த இந்த இந்த போ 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 போ.
ம் சரி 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 சரி. ஆ தண்ணி தண்ணி தண்ணி.
இந்த தண்ணி இந்த.
மூட்டாவே போயிட்டா. சரி கைட்டிக்கோ கைட்டிக்கோ.
ம்,
ட்ரெஸ் கைட்டிக்கோ. சரி ட்ரெஸ் கைட்டிக்கோ.
தண்ணி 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 தண்ணி.
தண்ணி குடி தண்ணி குடி.
ஆ, பாருமா, மருந்து கப்பில் குடிக்கல. சரிடா சரி.
ஆ சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
இது உனக்கு, இது
மருந்து குத்தாங்க, மருந்து வேணாவா, ஜூஸ் வேணுமா?
ஜெட்டு வந்துச்சு பாரு கீழே. ஐயா, சரி, இதோ இதோ இதோ, இதோ.
அந்தா வேணாவா?
இது வேணாவா?
கிளாஸ்ல வேணாவா?
ம், சரி, ஸ்ட்ரா குடுமா.
ம் சரி.
இந்தப்பா இந்தப்பா இந்தப்பா. இதுடா இதடா இதடா இதடா. ஐ. ஓ, ஆப்படி ஆப்படி.
ஆ குடிங்க குடிங்க குடிங்க.
ம்
மருந்து இங்கேயே ஊற்றியாச்சுங்க, இங்கேயே ஊற்றிட்டோம். பாப்பாவுக்கு வந்து காலையிலேருந்து சாப்பிடலன்ட்டு வந்து சார் வந்து ஜூஸும் கொடுத்துருக்காங்க.
ம்.
வந்து அக்கா வந்து மருந்து கொடுத்தாங்க, அழுதுட்டு இருந்தா. இப்போ ஜூஸ் கொடுத்தோன்னா அவங்க குடிக்கிறாங்க. தெரியுது எப்படி போடணும் எப்படி எடுக்கணுன்ட்டு.
போதுமா?
இதுங்க இப்போதாங்க சளி இந்த மாதிரி தாங்க வரும்.
ஆ, அந்த அது சூடாக இருக்குல்ல உடம்பு, செட் ஆகிடும்.
ஆ சரி போகலாமா வீட்டுக்கு?
ஜூஸ் இதாம்மா, நீ குச்சிடுமா, வேஸ்ட் பண்ணாத.
ஆ இது இங்கே பாரு ஜூஸ் பாரு, இது
தச்சு. ஐ, அம்மா குச்சிட்டாங்க.
சூப்பராக இருக்குது. இந்த நீ குடி.
ஆ, கொஞ்சம் புளிப்பா இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்தாச்சு, வெயிட்டெல்லாம் பார்த்தாச்சு.
நான் குடிக்கிட்டா? நான் குடிக்கிட்டா? இந்த இந்த இந்த
வெயிட்டெல்லாம் நார்மலாக நல்லா கரெக்டாக இருக்குது பாப்பாவுக்கு. நான் ஜுரம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. 100க்கு மேலே இருந்தால் தான் வந்து ஜுரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
குடிச்சிட்டு போகலாம். ஆ சரி சரி, கை வைக்காத.
100க்குள்ளேயே தான் இருக்குது, அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லன்ட்டாங்க. மருந்து வந்து இப்போயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க நீங்களே, பாப்பா மருந்து குடிச்சிட்டு ஃபுல்லாகவே வாமிட் எடுத்துட்டாங்க. மூஞ்சே டல் ஆயிடுச்சு பாருங்க. சாப்பிட்லங்க காலையிலேருந்து பாப்பா சாப்பிடாதே இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து முகமே டல் ஆயிடுச்சு.
இட்லி சாப்பிட்றியா நீ?
எதுவுமே சாப்பிடல.
அங்கே இட்லி சாப்பிட்றியா?
மத்தியானமும் காலையிலயும் சாப்பிடல, மதியமும் சாப்பிடல.
போகலாமா? இட்லி சாப்பிட்றியா?
ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிடுவாங்க, அதையும் சாப்பிடல. போலாமாம்மா வீட்டுக்கு? அப்பாண்ட போலாமா? போலாமா. இங்க பாருங்க ஃபுல்லா மழைங்க. இங்க பாருங்க ஃபுல்லாவே மழை பெஞ்சிச்சு. வீட்டுக்கு கிளம்புறான்னா மழை பிடிச்சிருச்சு. இந்த மழையில பாப்பாவை கூட்டிட்டு எப்படிதான் வீட்டுக்கு போக போறோம்னு தெரியல. இங்க பாருங்க ஃபுல்லாவே மழை பெஞ்சிட்டுங்க. நல்லா பிடிச்சிருக்கு மழை. ஓரத்துல நின்று இப்போ உள்ள போயிடுவேன், ஹாஸ்பிட்டல் உள்ள போயிடுவேன். வெளியே வந்தேங்க, வண்டி அப்பா ஸ்டார்ட் பண்ணாங்க. வெளியே வந்து அதுக்குள்ள மழை பிடிச்சிச்சு. சரி உள்ள போயிடலாமாமா, அப்புறமா போலாமா? அவ வேற அவங்க அப்பாண்ட போகணும்னு அழுதுட்டு இருக்கா. பாப்பாவுக்கு பாருங்க வந்த உடனே மழை. இப்ப ஏற்கனவே அவளுக்கு ஃபீவரு ஜுரம். அந்த மழையிலேயே வேற இந்த ஜுரத்திலேயே எப்படி கூட்டிட்டு போக போறோம்னு தெரியல. செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு, சரியா பெஞ்சிட்டு இருக்குப்பா மழை. இங்க பாருங்க செம்ம மழைங்க. இவ்வளவு தண்ணி வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த மழையில தாங்க மாட்டின்னு இருக்கோம் இப்ப நம்ம. இந்த மழையை கடந்து தான் நம்ம இப்ப வீட்டுக்கு போக போறோமே. ஏன் மழைமா, இந்த மழையில போக கூடாது இல்ல? நீங்க அப்பாண்ட போகணுமா? அப்பாண்ட போகணுமா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பாண்ட போகணுமா? பாருமா மழை பாருமா, தண்ணி பாருமா எப்படி போயிட்டு இருக்கு. சரியான மழைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் வந்து 6:30 ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் நாங்க வீட்டுக்கு போகல. ஏன்னா வந்து மழை இன்னமும் பேஞ்சிட்டு தான் இருக்கு. பாப்பாவும் வந்து பாருங்க மருந்து ஊத்துனோடனே தூங்கிட்டாங்க. வர்ற பாப்பா கூட்டிட்டு வர்றப்ப பாத்தீங்கன்னா தலையெல்லாம் அப்படியே கொதிக்க கொதிக்க இருந்தது. ரொம்ப பயங்கரமா ஜுரமா இருந்தது. உடம்பெல்லாம் வேற ரொம்ப ஹீட்டா இருந்தாங்க, டல்லாவும் இருந்தாங்க. இப்பதான் அவங்க ஃபேஸு கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மருந்து ஊத்துனோடனே இப்ப பரவாயில்ல, தலையெல்லாம் சில்லுன்னு இருக்கு, உடம்பும் சில்லுன்னு தான் இருக்கு. நல்லா ஃபேன் காத்துல தான் படுத்துட்டு இருக்காங்க. மருந்து ஊத்துனோடனே தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் அழுதாங்க, பார்த்துட்டு அவங்க அப்பா கேட்டுட்டு இப்போ வந்து நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டுல தூங்கவே இல்லை, ஒரு மாதிரி தூக்கத்துக்கு அப்படியே முக்கிக்கினே இருந்தாங்க. ஊ ஊ ஊன்னு இருந்தாங்க. இப்போ மருந்து ஊத்துன உடனே பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரீயா தூங்க ஆரம்பிக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் மழை தான் விடல, எப்போ விடும்னு தெரியல. நாங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அது வரைக்கும் இங்கே தான் உக்காந்துட்டு இருக்கோம். தூங்கி எழுந்தோம்னா மறுபடியும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
1 hour later.
இங்கே பாருங்க ஃபுல்லாக இருட்டியே போயிடுச்சுங்க. டைம் 7:30 ஆயிடுச்சு. இந்த மழையில வந்து அப்பா எப்படிதான் இந்த இருட்டிலேயே எப்படிதான் வண்டி ஓட்டிட்டு போக போறாருன்னு தெரியல. இந்த இருட்டில் வண்டி ஓட்டிட்டு போகணும். பாப்பாவும் தூங்கி ஏந்துட்டாங்க. வீட்டுக்கு போகலாமாம்மா?
இங்கேருந்து வந்து அங்கே ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா போக முடியாது. ஏன்னா அப்பா வந்து கூட வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த டைம்ல எங்களால் ஒண்டியாகவும் போக முடியாது இல்லை. பாருங்க, அப்பா வண்டி ஓட்டிட்டே இருக்காங்க, நான் பேசிட்டு தான் இருக்கேன். பாப்பாவை பத்திரமா மறைச்சிக்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ கஷ்டமா இருக்குங்க. பாப்பா அதுக்குள்ள காரை காட்டுறாங்க. கார் இருந்தா கார்ல போயிடலாம் அப்படின்னு. ஸ்ரீவாணி வீட்டுக்கு வந்துட்டா.
ஸ்ரீவாணி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸ்ரீவாணி வீட்டுக்கு வந்துட்டா. ஹலோ ஹாய் சொல்றேங்க, வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்றேங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஸ்ரீவாணி
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சு. சரியான மழைங்க. வரத்தக்குள்ள வந்து மணி பார்த்தீங்கன்னா 7:45 ஆயிடுச்சு. இங்கே
டைம்னா 7:30 ஆயிடுச்சுங்க.
டைம் வரத்தக்குள்ள டைம் 7:30 ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் பரவாயில்லைங்க, இப்போ ஃபீவர் இல்லை. ஏன்னா வந்து மருந்து வந்து அங்கேயே ஊற்றணும், அதனால நல்லா ஜாலியாக இருக்காங்க.
ஸ்ரீவாணிமா இங்க பாரு, ஹாஸ்பிட்டல்ல மருந்து ஊத்துனாங்களா?
அவங்களுக்கு வந்து ஆமா செம்மையா அழுதாங்க. அப்பா அப்பா அப்பா.
நானா அப்பா கூப்பிட்டா? கூப்பிட்டியா? உனக்கு மருந்து ஊத்துனாங்களா? யார் ஊத்துனது? உனக்கு ஊத்துனாங்களா? அம்மா ஊத்துனாளா?
எப்படி ஊத்துன அம்மா மருந்து?
எப்படி ஊத்துனாங்க அம்மா? இப்படி இப்படி ஊத்துனாங்களா? வாந்தி எடுத்தியா நீ? நிறைய எடுத்தியா? என்னை கூப்பிட்டியா? அம்மா அச்சில்லாமா? அம்மா அச்சிரு. ஏண்டி மருந்து ஊத்துன? நடிச்சிரு அம்மாவை.
அடிப்பியா அம்மாவை? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருச்சு. பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து இட்லி டிஃபன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுதான் ஊட்டணும். நிறைய பேர் பாப்பாவுக்கோசரம் ப்ரேயர் பண்ணிக்குவீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பாப்பாவுக்கு வந்து ப்ரேயர் பண்ணிக்கங்க. மதியம் வந்து 2 மணிக்கெலாம் நாங்கள் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டோம். எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டோம் நாங்கள். பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா பத்துக்கிட்டே இருந்தாங்க அவங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
இவ்வளோ நேரம் வீடியோ பண்ணும்போது அது மாதிரி இருப்பாளா? ஃபர்ஸ்ட் இருக்கவே மாட்டா.
இந்த மாதிரி இருக்கவே மாட்டா. துரு துரு துருன்னு எதனாச்சும் இந்த சுட்டி அமக்கலம் பண்ணோம். இல்ல அவங்களுக்கு முடியல, அதெல்லாம் சரி எதுனா போன்ல எதுனா பார்த்துன்னு இருப்பாங்களேன்ட்டு போட்டு விட்டு இருக்கோம்.
என்னது நானா? அப்பாக்கு அப்பாக்கு டீ அப்பாக்கு டீ அப்பாக்கு டீ தங்கம்.
சாக்லேட் வேணுமா, சாக்லேட் வேணுமா? அவங்க வந்து சாக்லேட்டுங்கெல்லாம் காமிச்சிருக்காங்க, அதனால அந்த சாக்லேட் பொம்மைலாம் வேணுமா அவங்களுக்கு?
சாக்லேட் வேணுமா?
சாப்பிட்றதுக்குள்ள பொம்மைங்க வேணுமா?
சாக்லேட் வேணும் உனக்கு?
சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க, அங்க பார்த்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. அங்க அங்க ஹாய்.
முத்தா குத்துருங்க.
முத்த குத்துரு, முத்த குத்துரு தாங்க உனக்கு வாங்கி தரேன் அப்பா. முத்த குத்துரு. இதோ இப்படி
ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹாயே சொல்ல அவங்க படுத்துட்டே இருந்தாங்க. இப்பதான் வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க எழுந்து. சார் நல்ல மருந்து கொடுத்தாங்க, அவங்களுக்கும் மருந்து கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. இந்த இருட்டுல வந்து நாங்க ஆனா வந்து போனதுனமும் டைமிங் போயிட்டோம். நாங்க 5 மணிக்கு 4:30 மணிக்கு கிளம்பிட்டோம்.
கரெக்டா 5 மணிக்கு கிளம்புனாங்க.
ஆனா பாத்தீங்கன்னா இவ்வளவு இருட்டுல வந்தது, அதுவும் அப்பா வண்டி ஓட்டிட்டு வந்தது ரொம்ப பெரிய விஷயம். அப்பா கண்ணாடி வேற எடுத்துட்டு போல வீட்லயே வச்சுட்டு போயிட்டாரு. இந்த இருட்டுல பாப்பாவும் நானும் அப்பாவும் 3 பேரும் சேஃப்டியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா மழை வேற பெஞ்சிட்டு இருக்குல்ல, மழையும் போட்டுட்டு இருந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்திரமா நாங்கள் வீடு வந்து சேர்ந்துட்டோம். பாப்பாவுக்கு நீங்க ப்ரேயர் பண்ணிக்கங்க, நீங்களும் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நீங்களும் பாப்பாவுக்கு வேண்டிக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்றேங்க.
நானா பாய் சொல்றேன்.
ஸ்ரீனிமா பாய்.
பாய். இப்பதாங்க சிரிக்கிறா லைட்டா.
இப்பதான் சிரிக்கிறாங்க.
நானா அப்பாவுக்கு முத்தா
இப்பதான் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு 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 நானா அவங்களுக்கு முத்தா கொடுங்க.
காலையில இருந்து அவங்க அப்பாண்ட கூட போல அவங்க.
ஆ, குத்துட்டாங்க.
உங்களுக்கும் கொடுத்துட்டாங்க எல்லாருக்குமே.
எனக்கு இங்க குத்துரு.
அவ்வளோதான். சரி, உட்காந்துக்கிறீங்களா? சாப்பிட்றீங்களா? ம், சரி.
ஏய், பார்த்து பார்த்து.